அஸ்ஸலாமு ஹாய், நாங்கள் தான் உங்கள் அப்துல் ரகல். அனிஷா புர்கா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்க பெல்லை தட்டி விட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோ போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் தா. ரொம்ப நாள் ஆளவே காணோம் வீடியோல.
மக்களுக்காக வெளியூருக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் போயிருந்தோம். வெளி மாநிலம் ஒரு மூணு மாநிலத்துக்கு போயிருந்தோம். மூணு மாநிலத்துல இருந்து மூணு மாடல் சரக்கு நம்ம மக்களுக்காண்டி இறக்கிருக்கோம். எல்லாம் நம்ம மக்கள் வந்து விரும்பி வியாபாரிங்க கேட்டாங்க. நிறைய போட்டோக்களை அனுப்பி நமக்கு என்ன பண்றாங்க, ஜி இந்த மாடல் இருக்கா, இந்த மாடல் இருக்கா, அவங்க தான் நம்ம வியாபாரியை கேட்கறனால நிறைய புது புது மாடல்களை தேடி நம்ம போக வேண்டியிருக்குது. நிறைய இறக்கியிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா அவங்க கடையிலேயே ஹைலைட்டு நீங்க ஒரு பொட்டு சால் கொடுப்பீங்களங்க, தமிழ்நாட்டுல எங்கேயும் எங்களுக்கு கிடைக்கலங்க, அந்த சாலை மறுபடியும் இறங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. இன்ஷால்லா இந்த சரக்கு இப்ப மூணு மாநிலத்துல இருந்து மூணு மாடல் சரக்கு விதவிதமா நம்ம இறக்கியிருக்கோம். ஃபுல் ஸ்டாக் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் வீடியோ வந்துகிட்டே இருக்கும், நீங்க பார்த்து வாங்கிட்டே இருக்கும் வியாபாரிங்க. இப்ப நீங்க கேட்ட அந்த பொட்டு சால் போன தடவை வந்து உங்களுக்கு வந்து நம்ம இறக்கி கொடுத்ததை விட ரொம்ப குவாலிட்டியா இந்த ரயான் பாத்தீங்கன்னா பியூர் ரயான். அதாவது வந்து இந்த பொட்டு சால்லையே நம்ம வந்து நம்ம வாடிக்கை நம்ம வாங்கி கொடுக்கறத விட இந்த தடவை பாத்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் துணி நல்லா இருக்கும். அதை விட கெட்டியா இருக்கும் துணி. பாருங்க சாலு அதே மாதிரி நல்லா பெருசா லென்த்தா இருக்கும் சாலு. கலர் பாருங்க, ஒரு பாக்கெட்ல வந்து ஒவ்வொரு கலருக்கும் ரெண்டு ரெண்டு சால் வரும். அஞ்சு கலர் வந்துடும் உங்களுக்கு. அழகா இருக்கும். குவாலிட்டி துணி ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்க வாங்கினவங்களே திருப்பி வாங்கி பாருங்க, ரொம்ப அருமையா அட்ராக்ஷனா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி வாங்கி உங்களுக்கு விற்கிறதுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இது மாதிரி உங்களுக்கு வந்து அஞ்சு கலருமே ரெண்டு ரெண்டு கலரா வந்துடும் இன்ஷா அல்லாஹ். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க.
இது என்னங்க தா சூப்பரா இருக்கு.
ஆஹ் அதான் நம்ம மக்கள் வியாபாரிங்க சொன்னேன்ல, நிறைய போட்டோ அனுப்பி இந்த மாடல் இருக்கா அந்த மாடல் இருக்கான்ட்டு. இதுவும் நம்ம வியாபாரிங்க நம்மகிட்ட கேட்ட மாடல் தான். ஜரி ஒர்க்கு மாடல் தான் அப்படின்றாங்க. ஜரி ஒர்க்குல நம்ம வியாபாரிங்க கேட்டதை விட ரொம்ப ரொம்ப அட்ராக்ஷனா நம்ம நல்லா லுக்கா அவங்களுக்கு குவாலிட்டியா நல்லா வாங்கி விற்க ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கிற மாதிரி இன்ஷால்லா நம்ம வாங்கியிருக்கோம். சாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும். சாலை பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய சால், நல்ல லென்த்தா இருக்கும். நல்லா எவ்வளவு லென்த் இருக்கும் பாருங்க சாலு. இது அதே மாதிரி வியாபாரிங்க வாங்கி விற்கிறதுக்கும் பிரயோஜனமா இருக்கும். அந்த மாதிரி நம்ம ரேட்டு ரீசனபிளா நம்ம வாங்கி கொடுக்குற ரேட்டு எல்லாமே அப்படிதான் இருக்கும். ஜரி ஒர்க்கு இந்த ஜரி ஒர்க்கு பாத்தீங்கன்னா இந்த இந்த கோல்டு ஜரி ஒர்க்கும் இந்த ஒயிட் வெள்ளி வெள்ளி ஜரி ஒர்க்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப அம்சமா இருக்கும். இந்த கலரை பாருங்க, இந்த ஒரு ஃபர்ஸ்ட் ரோஸ் மாதிரி இந்த கலரு சால் ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ஃபங்க்ஷனுக்கு போடுறது ரொம்ப அட்ராக்ஷனான சால். இது பாத்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் அறுபத்தி ஒன்பது ரூபா தான் இதோட விலை. அல்ஹம்துலில்லாஹ் நீங்க மாசாலாம் நல்லா இருக்கும். கலரை பாருங்க, எல்லா கலருமே லுக்கா இருக்கும். பத்து சால் வரும், பத்து சாலுமே பத்து கலர் வந்துடும். இந்த இந்த ப்ளூ இது ஒரு கலரு, நேவி ப்ளூ இது ஒரு கலரு, இந்த ஒயிட்டு இது sandal, green colour, brown colour, இந்த பிங்க் கலர், எல்லா கலருமே பத்துமே பத்து கலரா வரும். பத்துமே பத்து கலரா வரும். பத்து கலருமே அட்ராக்ஷனா இருக்கும். சால் எந்த கலருமே சோட போகாது. ஒரு பாக்கெட்ல வர எல்லா சாலுமே ஒவ்வொரு சாலும் அட்ராக்ஷனா இருக்கும். இன்ஷால்லா வியாபாரிங்க சீக்கிரம் புக் பண்ணி வைங்க. வெறும் அறுபத்தி ஒன்பது ரூபா தான் நம்ம வியாபாரிகளுக்கு. இந்த பொட்டு சால் அறுபத்தஞ்சு, இது அறுபத்தொன்பது. இன்ஷால்லா சீக்கிரம் வாங்கி எடுத்துக்கோங்க. இன்ஷால்லா நல்லா இருக்கும் சால்.